ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Milagai bajji செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 1 கப் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் தயிர், மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு. அப்புறம் எண்ணெயை வந்து சூடுபடுத்தி 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பஜ்ஜிக்கு மாவு எப்படி கலக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. 1 கப் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் தயிர். இப்போ சூடுபடுத்தி வச்சுருக்க எண்ணெயை இதோட சேர்த்துக்கலாம். எண்ணெயை வந்து லைட்டாக சூடுபடுத்தி இந்த மாவோடு சேர்த்தோம்னாவே அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து கிடச்சிரும். இப்போ இந்த எண்ணெய் வந்துட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி லைட்டாக மாவு வந்து பரட்டிக்கணும். இப்போ 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள். ஜீரணமாகிறதுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அதனால் இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்க்கலை. இப்போ சிறிதளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா அந்த மாவு வந்துட்டு இங்கே பாருங்கள், Bajji எடுக்கிறதுக்கு மாவை வந்து கலந்து வச்சிட்டேன். இந்த பதத்துக்கு இருந்தால் போதுமானது. கட்டி போடாமல் கலந்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு நல்லா வரும், திப்பி திப்பியாக இல்லாமல். இது வந்துட்டு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். எண்ணெய் வந்துட்டு நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ மாவை போட்டு பரட்டி எடுத்து ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள், நல்லா புஷ்ஷுன்னு. சோடா மாவு எதுவுமே கலக்கலை.
லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷுன்னு வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. Bajji நல்லா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். சோடா உப்பு போடாமல் ஒரு ஸ்பூன் தயிரும் சூடான எண்ணெய் ஒரு ஸ்பூனும் விட்டாலே இந்த மாவு பிசைகிறப்ப நல்லா புஷ்ஷுன்னு வரும். லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம்.
சோதனை ரீதியில் செலுத்தப்பட்டதாக அதை இந்தியாவுக்கு விநியோகிக்கவும் டாக்டர் ரெட்டிஸ் லெபார்டரிஸ் தெரிவித்துள்ளது.
மாவு வந்துட்டு மீதி இருக்குது, அதனால் நான் உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் எடுத்துட்றேன்.
ஸ்புட்னிக் வியை தயாரிக்கும் ரஷ்ய நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து அவற்றை இறக்குமதி செய்து இந்தியாவில் விநியோகிக்கும் பணியை டாக்டர் ரெட்டிஸ் நிறுவனம் தொடங்கியுள்ளது.
மாவை வேஸ்ட் பண்ணாமல். இங்கே பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷுன்னு வருது பாருங்கள்.
ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஸ்புட்னிக் தடுப்பூசி ஒன்றின் விலை இந்திய விலையோடு சேர்த்து 995 ரூபாய் என்றும் டாக்டர் ரெட்டிஸ் தெரிவித்துள்ளது. அதிக விலையில் தடுப்பூசி கொள்முதல் செய்யப்படும் பட்சத்தில் இவ்விலை மேலும் குறைக்கப்பட வாய்ப்புள்ளதாக டாக்டர் ரெட்டிஸ் தெரிவிக்கிறது. தற்போது இந்தியாவில் 3 தடுப்பூசிகள் பயன்பாட்டில் உள்ள நிலையில் மேலும் சில வெளிநாட்டு தடுப்பூசிகளை நேரடியாக வாங்க தமிழகம், ஆந்திரா உள்ளிட்ட பிற மாநில அரசுகள் நடவடிக்கை எடுத்துள்ளன. இதனால் வரும் மாதங்களில் இந்தியாவில் தடுப்பூசி பற்றாக்குறை பிரச்சினை தீரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டிருந்த 13 காவல்துறை அதிகாரிகள் உட்பட 12 பேருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து IAS, IPS அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். தற்போது காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டிருந்த 13 IPS அதிகாரிகள் மற்றும் 2 உயர் அதிகாரிகளுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது.
இங்கே பாருங்கள், இவ்வளோ புஷ்ஷுன்னு வந்திருக்கு பாருங்கள்.
காத்திருப்போர் பட்டியலில் இருந்த டிஜிபி தர்வேஷ் சேத்தியும் தமிழக காவல்துறை.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Bajji ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு Bajji, Milagai bajji சூப்பராக புஷ்ஷுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ உப்பு இருக்குது பாருங்கள். சோடா உப்பே போடல, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் friends. Okay, thank you, bye. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் பஜ்ஜி, ஆனியன் Bajji, சூடாக டீ, தேங்காய் சட்னி செம்மையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் friends. Okay, thank you, bye.